ஆத்ம வணக்கம். சித்தவித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. ஏதொன்று செய்தாலும் சத்தியமாகவும் நியாயமாகவும் யுக்தியோடும் கூடி தீரதையுடன் செய்ய வேண்டியது. தீரதை என்றால் தான் உத்தேசித்த காரியம் யாதொரு ஜீவிகளுக்கும் எவ்வித தொந்தரவும் கொடுக்காமல் அக்காரியம் நிறைவேற்றுவதில் தனக்கு அதிக கடினமான உபத்திரவங்களுடன் தடங்கல் நேரிட்டாலும் அதை மதியாமல் இருப்பதாகும். மற்றவர்களுடைய வார்த்தையை கேட்டு கோபப்படுவதோ ஏதாவது செய்வதோ கூடாது. ஒரு கோபத்திற்கு பத்து அடி ஆழமுள்ள ஒரு கிணற்றில் குதித்தால் அதே விதத்தில் ஒரு லட்சம் கோபம் ஒன்றாகி வந்தாலும் ஒரே பாய்ச்சலுக்குள் மேலே வந்து சேருவதற்கு சாத்தியப்படுவதில்லை. உலகத்தில் யாதொருவன் அந்நிய தோஷங்களையும் அந்நியர்களுடைய தொழில்களையும் நினைவுறாமல் தன்னுடைய தொழிலையும் தன்னுடைய தோஷத்தையும் சிந்தனை செய்து தான் தானே உண்டாக்குகின்ற அற்ற குற்றங்களையும் அஜாக்கிரதையும் தவறுதலும் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்கு வேண்டி சிரத்தையோடு கூடி ஒரே விசுவாசத்தில் வேலை செய்கிறவன்தான் உத்தமனும் சிரேஷ்டனும் ஈஸ்வரத்துவம் உடையவனுமாகிறான். யாதொரு ஜீவிகளை கண்டாலும் பயப்படக்கூடாது. ஒரு ஜீவி நம்மை உபத்திரவம் செய்வது நாம் அதற்கு உபத்திரவம் செய்வோம் என்ற பயத்தினாலாகும். நாம் அதை உபத்திரவம் செய்கின்றதானது அது நம்மை உபத்திரவம் செய்யும் என்ற பயம் நிமித்தமாகும். ஆகையால் எவரும் யாதொன்றினோடும் பயப்படாமல் அவற்றுடன் ஐக்கியப்பட வேண்டும். நாம் அவைகளோடு ஐக்கியப்படும் பொழுது அவைகள் நம்முடன் ஐக்கியப்படும். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.